அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். வனத்துக்கு வேட்டையாடும் நோக்கத்துடன் சென்றிருந்த தனது கடமை தயரதனின் நினைவுக்கு வருதல். பாடல் எண் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து. இன்பமான இரவதில் யான் எழுந்தங்கே தனியாக நின்றந்த வனத்தினையும் நிலவினையும் இனிதாக நன்றாய் ரசிக்கையில் என் நற்கடமை கனியாக என்னுள்ளே எழுந்தது யான் எண்ணி வந்த பணி அதுவே. இதுவே அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்பமான இரவதில் யான் எழுந்தங்கே தனியாக என்ற முதல் வரிக்கான விளக்கம், சரயு நதிக்கரையிலே அமைந்திருந்த அந்த வனத்திலே, அந்த மழைக்கால இரவின் இன்பமான சூழ்நிலையிலே நான் அங்கே தனியாக சென்று நின்றந்த வனத்தினையும் நிலவினையும் இனிதாக, அங்கே அந்த வனத்துள்ளே நின்றவாறே அந்த வனத்தின் அழகினையும் நிலவு ஒளியிலே அந்த வனத்தின் அழகானது காட்சியளித்த அந்த இன்பத்தினை மனமகிழ்ச்சியுடன் இனிதாக நன்றாய் ரசிக்கையில் என் நற்கடமை கனியாக, அந்த வனத்தின் அழகினை நான் முழுமையாக ரசித்து வருகையில், அவ்வாறு ரசித்த காரணத்தால் என்னுடைய கடமையையும் மறந்து, கடமை என்கிற வேட்டையாடும் அந்த பணியினையும் மறந்து இருந்த அந்த நேரத்திலே என்னுடைய நற்கடமை கனி என்கிற என்னுடைய அந்த கடமையை செய்வதால் மனத்திலே விளையக்கூடிய இன்பம் மிக்க கனியை போன்ற ஒரு சுவையான நிறைவாக என்னுள்ளே உதித்தது யான் எண்ணி வந்த பணியதுவே. என்னுடைய உள்ளத்துள்ளே உதித்து வந்தது நான் எந்த காரியத்துக்காக எந்த நோக்கத்துக்காக அந்த வனத்துக்கு சென்றேனோ அந்த நோக்கம் என்கிற என்னுடைய கடமை, என்னுடைய பணியானது என்னுடைய நினைவுக்கு வந்தது. இதுவே அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.